ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் கறி. இதில் வந்து தக்காளி ஒன்று தேங்காய் எதுவுமே இருக்காது. பாருங்கள், நான் அது எப்படி செய்கிறேன்னு. இதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை தான் அவங்க அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. இப்போ சிக்கன் கழுவி கடாயில் போட்டிருக்கேன்னா, வெறும் மிளகாப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் தனியாப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி, உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒன்று ரெண்டு பல் இருக்காது. அதனால் அவங்களுக்கு மெதுவாக தான் இருக்கணும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா இதை வேக வச்சிடணும். நல்லா பஞ்சு மாதிரி வேகணும். அதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எந்த குழம்பு குருமா என்ன பண்ணாலும் சாப்பிட மாட்டாங்க. இது அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ அது நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பாதி வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், கருகிற அளவுக்கு வதங்கணும். அவங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும், அந்த அந்த வாசனை பிடிக்கும். வந்து நல்லா அது கருகின உடனே இந்த சிக்கனை அதில் போட்டுடணும். போட்டு இது கலர் மாறுற வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே நல்லா இதை வறுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொத்தமல்லி, ஒரு கருவேப்பிலை, ஒரு இஞ்சி பூண்டு எதுவுமே கிடையாது. அதெல்லாம் போட்டால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது கொஞ்சமாக இருக்கும், ஏன்னா எதுவுமே செய்கிறது இல்லையா, அதனால்.